Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கர்த்தரின் ஆதரவு வெளிப்படும் முறைகள். உங்களுக்கு ஆதார வசனம் சங்கீதம் 18:18. என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் யாவரும் தேவ சித்தத்தை நிறைவேற்ற அழைக்கப்பட்டவர்கள், முன்குறிக்கப்பட்டவர்கள், தேவனுடைய சிந்தையில் இருந்தவர்கள். தாயின் கருவிலே நாம் இருக்கும் பொழுதே தேவனால் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். இன்னும் சொல்ல போனால் உலக தோற்றத்திற்கு முன்பாகவே கர்த்தராகி இயேசு கிறிஸ்துவுக்குள் பதிக்கப்பட்டவர்கள். கேட்டீர்களா? நம்முடைய மேன்மையை நாம் தேவ சித்தத்தை நிறைவேற்றும் இந்த வாழ்வில் அதை நிறைவேற்ற முடியாமல் முடக்கி போடும், வழி தவறி போகும்படி செய்யும் காரியங்கள், காரணிகள் சாத்தானால் சத்துருவால் நமக்கு நேரிடும். இதுதான் ஆபத்து நாள். எல்லாருடைய வாழ்விலும் இது நிகழும். இத்தோடு நம் கதையை முடித்து நம்மை தோற்கடித்து தேவ சித்தம் நிறைவேறாமல் செய்து தேவனுக்கே சவால் விடுவது போல சாத்தான் நிலையை கொண்டு வருகிறானே, இதுதான் ஆபத்து காலம். ஆனால் தேவனோ நம்மை அவன் கையில் விடுவதில்லை. நமக்கு ஆதரவாய் நிற்கிறார், விடுவிக்கிறார், தப்புவிக்கிறார், அவனுக்கு நீதியை சரி கட்டுகிறார், நம்மை அந்த இக்கட்டான நிலையிலிருந்து தூக்கி விடுகிறார், பின் உயர்த்துகிறார். இப்படிப்பட்ட காலங்களில் உடன் பிறந்தோர், உற்றார், நண்பர்கள் யாவரும் விலகி போய்விடுகின்றனர். ஆனால் கர்த்தரோ, யார் விலகி போனாலும் நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை சாத்தான் கையில் விடுவதில்லை என்ற நிலையில் இந்த விலகி போனவர்களே இவர்கள் கண்களுக்கு முன்பாக நான் உன்னை உயர்த்துவேன் என்று நிற்கிறார், உங்கள் அருகில் நிற்கிறார். இப்படிப்பட்ட சோதனை காலம் யோபுவிற்கு வந்தது. கைப்பிடித்த மனைவியை யோபுயை ஏளனமாக பேசினாள். அவனுடைய உத்தமத்தை நிந்தித்தாள். நண்பர்கள் அவர்களுக்கு தெரிந்த சத்தியத்தை சொல்லி அவனை குற்றவாளி கூண்டிலே நிறுத்தி பாவி என்ற முத்திரையை தரித்தார்கள். ஆனால் கர்த்தரோ அவனுக்கு ஒரு 42ஆம் அதிகாரத்தை வைத்து அவனை இரட்டத்தனையாய் ஆசீர்வதித்து நிந்தித்த நண்பர்களுக்காக யோபுவையே ஜெபிக்க வைத்து அவன் கொம்பை உயர்த்தி நான் உனக்கு எக்காலத்திலும் ஆதரவு என்று காட்டினார். அப்படியே உங்களுக்கும் செய்வார். ஏன் இத்தனை பொல்லாப்பும் கஷ்டமும் இவர்களுக்கு வருகிறது? தேவ கோபம் இவர்கள் மேல் இருக்கும், பாவம் செய்திருப்பார்கள் என்று மறைமுகமாகவோ நேரடியாகவோ சொல்கிறார்களோ உங்களை பார்த்து கலங்காதீர்கள். யோபு 2:10 சொன்னது போல அவன் உதட்டினால் பாவம் செய்யவில்லை என்று காண்கிறது போல தேவனுக்கு எதிரான எந்த வார்த்தையை, அவிசுவாச வார்த்தைகளை பேசாதீர்கள்.
உங்களையே குறைபடுத்தி குற்றப்படுத்தி தலைவிதி என்றெல்லாம் பேசாதீர்கள். இப்படி பேசுவது பாவம். இவைகளெல்லாம் நடக்க வேண்டியதை சிட்சை என்று எடுத்துக்கொள்வோம். அவருடைய சிட்சையை நாம் அற்பமாக எண்ணக்கூடாது. யார் யார் பேச நிந்தித்து ஆசைப்படுகிறார்களோ பேசட்டும், எதிர்த்து பேச வேண்டாம், இடம் கொடுங்கள். இவைகள் நடக்க அனுமதியுங்கள். உங்கள் உள்ளத்தில் கர்த்தரோ என்ற வார்த்தை தொனிக்கட்டும். கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் நிற்பார் என்று ஒன்றும் புரியாவிட்டாலும் இதை சொல்லுங்கள். யோபு 42ஆம் அதிகாரம் உங்களுக்கு வந்து வாய்க்கும். 1 நாளாகமம் 12ஆம் அதிகாரத்தை படித்து பாருங்கள். எல்லாரும் தாவீதை விட்டு விலகினார்கள். எதிரியின் நாட்டில் போய் தஞ்சம் புகுந்தான். அந்த சமயத்தில் கூட இருந்தவர்களின் இவனுடைய மனைவிகள் சொத்து எல்லாவற்றையும் அமலேக்கியர் சூறையாடி கொண்டு போய் விட்டார்கள். இது இவனுக்கு, தாவீதுக்கு ஆபத்து நாள். கர்த்தரோ துணை நின்றார். சகலத்தையும் திருப்பிக் கொண்டான். அது மட்டுமா, கர்த்தரை இஸ்ரவேல் மக்கள் ஏவியதால் அவர்கள் ஏராளமான உதவிகள் கிடைக்க செய்தார். 1 நாளாகமம் 22:12 வாசித்து பாருங்கள். அக்காலத்திலே நாளுக்கு நாள் தாவீதுக்கு உதவி செய்யும் மனுஷர் அவரிடத்தில் வந்து சேர்ந்தபடியால் அவர்கள் தேவ சேனையைப் போல் மகா சேனையானார்கள். கேட்டீர்களா? விடுபட்டு போனவர்கள், ஓடி போனவர்கள், எல்லாரும் விலகி போனவர்கள் எல்லாம் தாவீதிடம் வந்து சேர்கிறார்கள். நான் வருகிறேன், நீ வருகிறேன் என்று எல்லாரும் வந்து ஒட்டிக் கொள்கிறார்கள். பிரபுக்கள் வருகிறார்கள், மக்கள் வருகிறார்கள், மூப்பர்கள் வருகிறார்கள். கவனமாய் கேளுங்கள். எந்தெந்த உறவுகள் உங்களை சோதனை காலத்தில் பிரிந்து போனார்களோ அவர்கள் எப்படியாவது நீங்கள் மறுபடியும் அவர்களிடம் பேச மாட்டீர்களா, அவர்கள் வீட்டிற்கு வரமாட்டீர்களா என்று ஏங்கும்படி கர்த்தர் வைப்பார். யோசுவா 3:7 படி அவர்கள் கண்களுக்கு முன்பாக உங்களை உயர்த்தி கர்த்தரோ உங்களுக்கு ஆதரவாய் இருந்தார் என்பதை காட்டுவார். நீங்கள் கையிட்டு செல்வதெல்லாம் வாய்க்க செய்து கர்த்தரோ உங்களோடு இருக்கிறார் என்பதை காட்டுவார். யோசேப்பிற்கு செய்தது போல யாருக்கும் இல்லாத ஞானம் கொடுத்து ஆச்சரியமான காரியங்களை உங்களை கொண்டு செய்ய வைத்து தானியேல் செய்தது போல கர்த்தரின் ஆவி உங்களில் இருக்கிறார் என்பதை எதிரிகள் வாயில் என்று சொல்ல வைத்து தான் உங்களுக்கு ஆதரவு என்பதை கர்த்தர் காட்டுவார். நீங்க செய்வதையெல்லாம் கர்த்தரின் கரம் என் மேல் இருக்கிறது, நான் தோற்று போகவே மாட்டேன், நான் அசைக்கப்படுவதில்லை என்ற உறுதியுடன் இருக்கிறீர்கள் என்பதை உங்கள் பேச்சு நடவடிக்கையின் மூலம் காட்டுங்கள். அது போதும். ஆமேன். வாருங்கள், ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, எங்களுக்கு ஆதரவாயிருப்பவரே, எங்களுக்கு நீதி செய்கிறவரே, எங்களுக்காக பரிந்து பேசுகிறவரே, நீதியை சரி கட்டுகிற தேவனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் சுவாமி. தாயின் தகப்பன் கைவிட்டாலும் எங்களை சேர்த்து கொள்ளுகிற தேவனே, யார் கைவிட்டாலும் விலகி போகாத தேவனே, மலைகள் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தால் என் கிருபை உன்னை விட்டு விலகுவதில்லை என்று சொன்ன தேவனே, அப்பாமை நாங்கள் துதிக்கிறோம். இந்த செய்தியின் மூலமாக நீர் எங்களோடு எக்கால மரண பரியந்தம் இருக்கிறீர் என்பதை காட்டி நமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
யாரெல்லாம் இதை கேட்டுக்கொண்டு தகப்பனே தொய்ந்து போய் இருக்கிறார்களோ அவர்களுக்கு இன்று உம்முடைய ஆதரவை காட்டுவீராக. நீர் அவர்களோடு இருக்கிறீர் என்பதை அவர்களுக்கு பேசுவீராக, பரிந்து பேசுவீராக, காரியங்களை வாய்க்க செய்வீராக, அவர்களை பலப்படுத்துவீராக, திடப்படுத்துவீராக சுவாமி. தகப்பனே, நாங்கள் மனிதர்கள் தானே, மண் தானே கர்த்தாவே. நீர் எங்களை பலப்படுத்தாவிட்டால் யார் பலப்படுத்தக்கூடும் சுவாமி? நீர் எங்களுக்கு ஆதரவு என்பதை, நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் என்பதை, நீர் எங்கள் மேல் கரிசனம் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை இன்று காட்டுவீராக, எவ்வகையிலும் காட்டுவீராக. நீர் அப்படி காட்ட போறதற்காக ஸ்தோத்திர சுவாமி, ஸ்தோத்திர சுவாமி. நன்றி அப்பா. மகிமை உங்களுக்கே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.